ஒரு கிராமத்துல நியாயம் தவறாத அப்பாஜின்னு ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு போய் நின்னாலும் சரியா தீர்ப்பு கொடுத்துருவாரு. அவர் ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சாரு. அந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போல்லாம் நம்ம காசை பர்ஸ்ல வைக்கிறோம், இல்ல பேங்க்ல கொண்டு போய் வைக்கிறோம். ஆனா அந்த காலத்துல மக்கள் எல்லாரும் ஒரு மண்பானையில பழைய காலத்து காசுகளையோ இல்ல ரூபா நோட்டுகளையோ சேர்த்து வைப்பாங்க. அப்படிதான் அந்த ஊர்ல ஒரு பெரிய எண்ணெய் வியாபாரி இருந்தாரு. அவர் வியாபாரம் பண்ண காசை எல்லாத்தையும் ஒரு மண் பாண்டத்துல தான் சேர்த்து வைப்பாரு. ஒரு நாள் அவர் குடும்பத்தோட வெளியூர் போகிறதுக்காக பிளான் பண்ணாரு. அப்போ பக்கத்துல வீட்டுல இருந்த நண்பன் கிட்ட போறாரு. நான் வெளியூர் போறேன், இந்த பானையில இருக்கிற காசை நான் வர வரைக்கும் நீங்களே வச்சிருங்க, நான் வந்தோடனே வாங்கிக்கிறேன்னு சொல்றாரு. அந்த பக்கத்து வீட்டு நண்பரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. இந்த எண்ணெய் வியாபாரி தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா வெளியூருக்கு போறாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டு நண்பர் கிட்ட கேக்குறாரு, நான் கொடுத்த காசெல்லாம் திரும்ப கொடுங்கன்னு கேக்குறாரு. பக்கத்து வீட்டுக்காரரு எந்த காசு, எப்ப கொடுத்தீங்கன்னு கேக்குறாரு. எண்ணெய் வியாபாரிக்கு ஒரே ஆச்சரியம். நான் ஒரு மண்பானையில கொடுத்தேனே அந்த காசை கேக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பக்கத்து வீட்டு நண்பரோ ஏமாத்தணும்னு நினைக்கிறாரு. நீங்க கொடுக்கவே இல்லை, நீங்க ஊருக்கு போனது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்றாரு. இந்த பிரச்சனைய ஊர் மக்கள் அப்பாஜி கிட்ட சொல்றாங்க. அந்த பக்கத்து வீட்டு நண்பரோட வீட்டுல போய் பாக்குறாரு. அதே மண்பானையும் காசும் இருக்கு. அதை யாரோடதுன்னு கேக்குறாரு. அப்போ பக்கத்து வீட்டு நண்பர் சொல்றாரு, இது என்னோடதுதான் அப்படின்றாரு. அந்த எண்ணெய் வியாபாரி சொல்றாரு, என்னோட மண்பாண்டமும் காசுன்னு சொல்றாரு. அப்பாஜி, இதை நான் ஒரு நாள் நைட்டு என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சோதனை பண்றேன், மறுநாள் காலையில தீர்ப்பு சொல்றேன்னு சொல்லிடுறாரு. அப்பாஜியும் தன்னோட வீட்டுல போய் அந்த மண்பானைய வச்சிடுறாரு. இப்போ அன்னைக்கு ராத்திரி ஆகி முடிஞ்சிருது. மறுநாள் காலையிலயும் விடிஞ்சிருது. அப்பாஜி சபைய கூட்டுறாரு. எல்லாரும் அப்பாஜியோட தீர்ப்புக்கு ஆவலா இருக்கிறாங்க. அப்பாஜி என்ன சொல்றாருன்னா, இந்த மண்பானையும் அதுல இருக்கிற பணமும் எண்ணெய் வியாபாரிக்கு தான் சொந்தம்னு சொல்றாரு. சொல்லி பணத்தை கொடுத்துறாரு. எண்ணெய் வியாபாரிக்கு ஒரே சந்தோஷம். அப்போ பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் கேக்குறாரு, சரி தீர்ப்பெல்லாம் சொல்லிட்டீங்க, அது எப்படி எண்ணெய் வியாபாரியோடதுன்னு கரெக்டா சொல்றீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அப்பாஜி சொல்றாரு, எண்ணெய்க்கு தண்ணியில மிதக்கிற சக்தி இருக்கு. இந்த எண்ணெய் வியாபாரி முதல்ல எல்லாருக்கும் எண்ணெயை ஊத்தி கொடுப்பாரு. அப்புறம் அதே எண்ணெயா இருக்கிற கையால காசை வாங்கி பானைக்குள்ள போடுவாரு. அப்போ எல்லா ரூபா நோட்லயும் கண்டிப்பா எண்ணெய் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், அவரோட காசை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல தண்ணி நிரப்பி அதுக்குள்ள போட்டு முங்க வச்சுட்டேன். நைட்டு பார்த்தா காசும் தண்ணியில மிதக்குது, எண்ணெயும் மிதக்குதுன்னு சொன்னாரு. அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் இது எண்ணெய் வியாபாரியோட காசுதான்னு. அதை வச்சுதான் தீர்ப்பு சொன்னேன்னு சொல்றாரு. இதே மாதிரிதான் நாமளும் அப்பாஜி மாதிரி நல்லா அலசி ஆராய்ஞ்சுதான் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த மாதிரி கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.